உசிலம்பட்டி அருகே எஸ் போத்தம்பட்டி கிராமத்தில் சங்கிலிசாமி சீலக்கரியம்மனுக்கு கற்கோவில் எழுப்பி கும்பாபிஷேகம் வெகுவிமர்சையாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எஸ் போத்தம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது சங்கிலிசாமி சீலக்கரியம்மன் கோவில். சிறிய கோவிலாக இருந்த இக்கோவிலை பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின் புனரமைப்பு பணியாக அர்த்த மண்டபத்துடன் ஐம்பத்தி ஓரு அடி கோபுரத்துடன் கற்கோவில் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் வெகுவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஆறாம் தேதி கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் துவங்கி நான்கு கால யாக பூஜை முடிந்த பின் கணம் புறப்பாடாகி ஐம்பத்தி ஓரு அடி உயரத்தில் உள்ள கற்கோவலின் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி சிவாச்சாரியார்கள் கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். தொடர்ந்து மூலஸ்தானத்தில் உள்ள சீலக்காரியம்மனுக்கும் குதிரை மீதும் சிலையாகவும் வழங்க வடிக்கப்பட்டிருந்த சங்கிலி கருப்பசாமிக்கும் பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இத்திருவிழாவில் உசிலம்பட்டி மற்றும் அத்திப்பட்டி, வில்லானி பெருமாள்பட்டி, இடைப்பட்டி, அம்பாசமுத்திரம், புதூர், தேனி மாவட்டத்தில் உள்ள தெப்பம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக தரிசனம் செய்தனர்.
பங்காளிகள் அனைவரும் தங்களது சொந்தங்கள் குடும்பத்துக்கு பண்ண வேணாம். சிவாஜியா ஏறினதுக்கு அப்புறம் ஏறுங்க, அதான் நம்மளுக்கு மரியாதை. அவர் தான் தண்ணி எல்லாம் சுத்த தண்ணி கொண்டு அவர் தான் முதல் மேல ஏறணும், அதுக்கப்புறம் தான் மத்தவங்க ஏறணும்.
கோவில் யாகசால மேற்கு வாசலிலே சீலக்காரி அம்பாளுடைய திருவுருவமே பொறிக்கப்பட்டு ஐம்பொன் எந்திரம் அனைவருக்கும் வழங்கப்பட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய குடமுழுக்கு பெருஞ்சாந்து திருவிழா கருட பகவான் ஆசியோடு திரும்ப பார்த்தோம்னா பன்னெண்டு வருஷம் காத்திருக்கணும். ஆகவே குடும்பம் சகித கேட்ட வரங்களை வழங்கக்கூடிய அன்னை ஸ்ரீ சீலக்காரி.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரே நாராயண நமோஸ்துதே. சஸ்தி விநாசானாம் சத்ய தத்ரோபமேதுர் தத்புருஷஸ்ய விஸ்வநாதேதம் புருஷம் மகா அந்தர்பகிர்நாராயண
அனைவருக்கும் நாலா பக்கம் நாலா தேசங்களும் தீர்த்தம் தெளிக்கப்படும்.
ஸ்திதः அனந்தமவ்யயம் கவிகுண்டம் குணம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிறாங்க.
உள்ள போகக்கூடாது, பொறுங்க.